அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களில் சிறந்தவர்கள் என்னுடைய தலைமுறையினர். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3651 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது நபித்தோழர்கள் பற்றி உண்டான தெளிவான விஷயத்தை எடுத்துரைக்கிறான். நபித்தோழர்கள் அவர்களுடைய மாண்பு மகத்துவம் எந்த அளவிற்கு உயர்வானது என்பதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிறான். நம்முடைய நபியின் தோழர்களாக, தமது மார்க்கத்தின் உதவியாளர்களாக அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமூகமாக அவர்கள் இருப்பதே அவர்களுடைய சிறப்புகளுக்கெல்லாம் மகுடமாக திகழ்கின்றது. அவர்கள் அல்லாஹ்வினாலேயே விசுவாசிகள், நேர்வழி பெற்றவர்கள் என்றும் சிறந்த சமூகம் என்றும் சிலாகித்து போற்றப்பட்டவர்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டதாக அறிவித்துவிட்ட பிறகும் கூட அவர்கள் குறித்து உண்டான மாண்பை நாம் உணர்ந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி சுமார் 23 ஆண்டு காலமாக எழுத்து வடிவிலான ஒளி வடிவிலான குர்ஆனையும் தன்னுடைய வழிமுறையையும் மட்டும் விட்டு செல்லவில்லை. மாறாக எழுத்து வடிவிலான ஒளி வடிவிலான அந்த குர்ஆனையும் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையையும் நமக்கு யதார்த்தமாக செயல்பாடுகளாக உள்வாங்கி அதன்படி வாழ்க்கையை மேற்கொண்ட உத்தம தோழர்களான நபித்தோழர்களையும் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நூற்றுக்கணக்கில் அல்ல, ஆயிரக்கணக்கில் அல்ல, லட்சத்திற்கும் மேற்பட்ட தோழர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக விட்டு சென்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் நமக்கு தந்த குர்ஆனை யார் நேசிக்கிறார்களோ அவர்களுடைய வழிமுறையை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையையும் அல்லாஹுடைய வேதத்தையும் நமக்கு கற்பித்த அதன்படி வாழ்ந்து காட்டிய அந்த நபித்தோழர்களையும் நேசிப்பார்கள். அவர்களை போன்று தானும் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுவார். அவர்களை பற்றி அறிய ஆசைப்படுவார். அவர்களுடைய கூற்றுக்களை உபதேசங்களை புரிந்து வாழ ஆசைப்படுவார். அவர்களை பற்றி வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் புகழ்கின்றான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி உயர்வாக பேசுகிறார்கள் என்பதை கற்று அந்த நபித்தோழர்களை எப்படி மதிக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அடியார்கள் மீது அல்லாஹுடைய சலாம் உண்டாகட்டும் என்று அல் குர்ஆன் அத்தியாயம் 27 வசனம் 59 தெளிவுபடுத்துகிறான். இந்த வசனத்திலே தேர்ந்தெடுத்த அடியார்கள் என்று கூறுவது நபித்தோழர்களை பற்றித்தான் என்று அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சூரத்து நம்மளுடைய வசனத்திற்கு விளக்கம் இப்படி சொல்லுகிறார்கள். இப்படி பல்வேறு விதமான கட்டங்களிலே நபித்தோழர்களுக்கு உண்டான மரியாதை குறித்து மிக தெளிவாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தகைய தோழர்களுடைய மதிப்பையும் மரியாதையையும் புரிந்து வாழுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.